என்ன ஸ்டாலின் சொல்றாரு, திமுக ஆட்சியில மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக எங்கே பார்த்தாலும் பரப்புரை ஆற்றிட்டு இருக்கார், பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கார் இன்றைய முதலமைச்சர், திமுக அமைச்சர்லாம். எப்ப கொடுத்தீங்க? இருபத்தெட்டு மாத காலம் கழித்து கொடுத்தீங்க. இருபத்தெட்டு மாத காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்க்கட்சி சட்டமன்றத்தில் தொடர்ந்து திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசப்பட்டது. பத்திரிகை ஊடகத்தில் அறிக்கையில, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்து அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை, உறுதிமொழியை நிறைவேற்றவில்லை என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த காரணத்தால இருபத்தெட்டு மாதம் கழிச்சு தான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அப்படித்தான் கொடுத்தாங்க. உடனே கொடுத்தாங்களா? இல்ல. அதே போல இப்பொழுது விடுபட்டவர்கள் முப்பது லட்சம் பேர் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. எப்போ? ஐம்பத்தி ரெண்டு மாசம் கழிச்சு அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது, இன்னும் எட்டு மாசம் தான் பாக்கி இருக்குது. எட்டு மாசத்துக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களை வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் அரசு போடுகின்ற நாடகம்.